ஏங்க, இன்றைக்கி மாட்டு பொங்கல். ஆ, நான் தான் மாடு. நேற்று காலையில் ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு வந்து முருக பக்தர்கள் பாத யாத்திரை பழனிக்கு போகிறாங்கன்னு அவங்கள லைவ் எடுக்க போயிட்டேன். அப்புறம் மதியானம் வீரமாத்தி அம்மன் கோயில் லைவ் எடுக்க போயிட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாம் கிடக்குது. இது என்ன புளிச்சு போன குழம்பு. இதெல்லாம் நான் எடுத்து விளக்கி காப்பு கட்டுனைக்குத்தான் எல்லாம் சுத்தம் பண்ணணும்னா இதெல்லாம் எடுத்து விளக்கி கழுவி இங்கே இருங்க முடியாது, விளக்க முடியாது, நிற்கவும் முடியாது. அந்த கீழே பைப்பு உடஞ்சி போச்சு, அந்த ஓசு போடாமல் இருக்குது. இதுதான் இதெல்லாம் செஞ்சு முடித்தாதான் நான் தான் மாடு. எனக்கு தான் யாராவது பொங்கல் வைக்கணும். இங்கே பாருங்க குப்பை, அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து போட்டு அது அது அப்படி அப்படியே கிடக்குது. ம் இதுதான் பொங்கல். இதை முடித்தா தான் எனக்கு பொங்கல். நாம் பெண்கள் வந்து மாடு மாதிரி வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. நமக்கு யார் பொங்க வைக்கிறாங்க? ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா என் வெள்ளை ரோஸ் இதுதான். இது சின்ன சின்ன பனிக்காலத்தில் மொக்கு வச்சதே அதிசயம். பாருங்க வெள்ளை ரோஸ். கவுண்ட் பண்ணிக்கோங்க எத்தனை ரோஸ் இருக்குதுன்னு. நேற்றுலாம் நேற்று வரைக்கும் ஒரு நிறையா ரோஸ் பறிச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி சந்தோஷமான நியூஸ் என்னன்னா என்னோட வெள்ளை ரோஸ் தான். ஓகேங்களா? அடுத்தது என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த மிளகாய் செடியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் நோய் விழுந்துருச்சு, சின்னதாக போயிருச்சு. Orange colour rose. எங்கள் வீட்டு மாட்டு பொங்கல். இதுங்களுக்கெல்லாம் நான் என்ன சுத்தம் பண்ணி தண்ணியை ஊற்றினா இதே சரியாக இருக்கும். அப்போ நான் தானே மாடு, நான் தான் மாடுன்னு இல்லை, எல்லோரும் வேலை செய்கிற பெண்கள்லாம் மாடு. வேறு என்ன சுத்தம் பண்ணி வச்சாலும் அடுத்த நிமிஷம் அது அழுக்காக போகுது. இது வந்து அந்த பழைய தண்ணியெலாம் ஊற்றி வச்சுருக்கிற அதை செடிங்களுக்கு போடணும். இங்கே வந்தோம்னா நமக்கு வாங்க ஒரு என்ன செடி, மஞ்சள் கலர் ரோஸு. அப்பா இதில் வேறு சளி பிடிச்சிருச்சு. நேற்று நான் ரெண்டு தடவை லைவ் போட போயிட்டேனா, அதனால தான் நீ வீட்டில் வேலை செய்யலை வேலை செய்யலை வேலை செய்யலைன்னு கத்தி கிடக்குது. ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைனாலும் திட்டுறதுக்கு மட்டும் ஆள் இருக்குது. எல்லாம் பனிக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக போயிடுச்சு. தண்ணி இங்கே தான் உட்காந்து நல்லா விளக்கணும். ஏன்னா அங்கே நின்றுக்கிட்டு எவ்வளவு நான் விளக்கணும்னு வச்சுங்க கால் வலி வந்துடும். இது வந்து கோழி கண்ட பூ. அது ஒரு செடி சும்மா அப்படியே அடி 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 அடியே நிற்கிது. கோழி கொண்டை, கோழி கொண்டை பூ. ஓகே.